இன்னைக்கு நடிகை Samantha அவர்களோட பிறந்த நாள். இந்த பிறந்த நாளை ரொம்பவே ஸ்பெஷலாக மாற்றுறதுக்காக நடிகை இப்போ Samantha அவர்கள் நடிச்சுக்கிட்டு இருக்க bangaram படத்தோட firstlookposter வந்து வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சில டீட்டெயிலும் வெளியாயிருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ தயவு செஞ்சு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நடிகை Samantha அவர்கள் தமிழ், தெலுங்கு இந்த ரெண்டு மொழிகளில் தான் அதிகமாக வந்து படங்கள் நடிச்சிருக்காங்க. லாஸ்ட்டாக Samantha அவர்கள் தமிழில் விக்னேஷ் சிவன் இயக்கத்தில் காத்து வாக்குல ரெண்டு காதல் அப்படிங்கிற ஒரு படத்தில் நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் தெலுங்குல தான் Samantha அவர்கள் வந்து படங்கள் நடிச்சிருக்காங்க. அதைத் தொடர்ந்து Samantha அவர்களோட உடல்நிலையை கருத்துல கொண்டு பெரிய அளவுல வந்து படங்கள்ல நடிக்காம இருந்தாங்க. இன்னைக்கு வந்து நடிகை Samantha அவர்களோட பிறந்த நாள். இந்த பிறந்த நாளை ரொம்பவே ஸ்பெஷலா மாத்துறதுக்காக Samantha நடிப்புல உருவாகிட்டு இருக்க bangaram படத்தோட firstlookposter தான் வெளியாயிருக்கு. இந்த போஸ்டர்ல Samantha அவர்கள் கையில துப்பாக்கியோட பயங்கரமான ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் காட்சிகள் நிறைந்த மாதிரி தான் ஒரு போஸ்டர் வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த படத்தை வந்து ட்ரெலாலா மூவிங் பிக்சர் தான் தயாரிக்கிறாங்க. இந்த தயாரிப்பு நிறுவனம் Samantha அவர்களோட சொந்த நிறுவனம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம நடிகை Samantha அவர்கள் ஒரு நடிகையாக மட்டும் இல்லாம இப்ப தயாரிப்பாளராகவும் வந்து மாறி இருக்காங்க. இன்னைக்கு சோசியல் மீடியால bangaram படத்தோட firstlookposter பயங்கரமா வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு சிம்பு மற்றும் எல்லா ஹீரோக்களோட அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.